ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்ட் நம்பர் டுவெண்ட்டி டூவில் ஒரு பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பட விளக்கம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க டாப்பிக்காக பேச போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் இருக்க இந்த இமேஜ் தான். சரியா? இந்த இமேஜை வச்சு தான் நம்ம இன்னைக்கு விளக்கம் கொடுக்க போகிறோம் முழுக்க முழுக்க. இதில் இருக்கிறது வந்து நமக்கு நல்லாவே தெரியும், ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டாபிக் தான். நம்ம வீடியோ எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரில, ஆனால் நம்ம இதில் அழகாக ஒரு விளக்கம் கொடுத்துருவோம். சரியா? இன்னைக்கு நம்ம இந்த பட விளக்கங்கள் பற்றி தான் பேச போகிறோம். ஆல்ரெடி நம்ம நிறைய பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செவன் டேஸ் கோர்ஸ் சம்மந்தமான பார்ட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம். சரியா? இதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பாருங்கள். என்னுடைய யூடியூப் சேனலில் நிறைய ரகசியங்கள் நம்ம அதில் சொல்லியிருக்கிறோம். வெறும் துளி அளவு ஞானத்தை வைத்து மட்டும் நம்ம வந்து பிரம்மகுமாரிகள் இயக்கம் மூலமாக ராஜயோகமோ சர்வீஸோ பதவிகளோ அடைஞ்சிட முடியாது. நமக்கு முழு ஞானங்கள் இருக்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற பிரம்மகுமாரிகள் வந்து உங்களுக்கு ஞான குறைவுகள் இருந்ததுன்னா தயவு செய்து நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் என்னுடைய ஃபுல் வீடியோ பாருங்கள். சரி, நீங்கள் போய் ஃபுல் வீடியோ பார்க்குறதுனால எனக்கு எதுவும் கிடைச்சிட போகுதுன்னா நம்ம அதை வச்சு எந்த சேனலை வச்சு எதுவும் பண்ண போகிறதில்ல. சரியா? நீங்கள் முழு ஞானங்கள் அடைகிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக தான் அந்த சேனல் இருக்குங்கிற காரணத்துக்காக தான் நம்ம இந்த சேனல்லாம் ஓப்பன் பண்ணி பண்ணுறோம். நம்ம மற்றபடி அந்த சேனலால் எதுவும் நமக்கு ஆக போகிறது கிடையாது. சரியா? நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்க்குறது நல்லது. ஏன்னா நீங்கள் இப்படி வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சத்திய லோகத்தில் எனக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். சரியா? என்ன மேபி நானும் ஒரு ரெக்கவர் பண்ணி நான் அந்த நாலேஜை எனக்குமே ஒரு அனுபவங்களாக இருக்கும். சரி, நம்ம அதை வேற மறந்துடவும் கூடாதுல்ல. அப்போ டீச்சர்லாம் பாருங்கள், நாலு பேருக்கு கற்றுக் கொடுக்கறதுனால அவங்க இன்னும் கொஞ்சம் அறிவை அடைந்து கொள்வாங்க. அவங்க கூட கொஞ்சம் மறதி மாதிரி ஃபர்கட்டட் ஆகலாம். மேபி அதை மறுபடியும் அவங்க ரிமெம்பர் பண்ணுறதுக்காக தான் அந்த டீச்சரிங் தொழில் ரொம்ப ஒரு பிரகாசமான தொழில். அதே மாதிரி தான் நம்ம அந்த கிளாஸ் வந்து சிவராஜ யோகா meditation சம்மந்தமான கிளாஸ் கொடுக்க கொடுக்க நம்மளுமே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறத என்னால் உணர முடியுது. அப்போ நீங்கள் ஞானம் சார்ந்த ஏதாவது குறைவுகள் உங்களுக்கு இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்களோட டவுட்டை நான் கிளியர் பண்ணுறதுக்காக தான் நம்ம ரொம்ப எஃபோர்ட் எடுத்து இந்த வீடியோலாம் போடுறோம். மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். இப்படிப்பட்ட ராஜயோகா சம்மந்தமான இதெல்லாம் நீங்கள் ஒரு மெமரி கார்டில் பதிஞ்சு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வீட்டில் யாரும் ஞானங்கள் அடையாமல் இருந்தால் நீங்கள் கொடுக்கறது நல்லது. நீங்கள் அவங்கள அடித்து கூட இந்த ஞானத்தை நீங்கள் கொடுக்கலாம். கடைசி நேரத்தில் வந்து அவங்க உங்களை டார்ச்சர் பண்ணிட்டுலாம் இருப்பாங்க. உலக அழிவெல்லாம் வந்து யாரும் எஸ்ஆவி தப்பிச்செல்லாம் போயிட முடியாது, எல்லாருமே மாட்டுவாங்க. அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட டைரெக்டாக போய் இந்த ஞானத்தெல்லாம் போட்டு குலைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க உங்களை பிலீவ் பண்ண மாட்டாங்க, ட்ரஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா வீட்டு முத்தத்தில் இருக்கிற முல்லைக்கு என்ன இருக்காது, மனம் இருக்காது. இப்படிப்பட்ட ஏதாவது வீடியோ பதிவுகள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் போல பாபா நமக்கு கொடுத்துருக்கிறார். சரி, அப்போ நீங்கள் சொல்லலாம், என்ன பாரு உலக அழிவெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, உலகம் அழிய போகுது, அப்போ அப்போ நீ சாகிறது மட்டும் இல்லாமல் என்னையும் சாகடிக்கிறேன்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய சிறந்த சேவாதாரியாக சர்வீஸ் பண்ணாலும் அவங்களுக்கு உங்களை பிடிக்காது. இது அவங்களுடைய தலையெழுத்து அப்படிதான். இப்போ இப்படிப்பட்ட வீடியோஸை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக அவங்க நல்லா இருந்துட்டு போட்டும். சரியா? அதுக்கு தான் நம்ம இந்த சேனல் மாரி சிவராஜ யோகா meditation ஃப்ரீ யோகா கிளாஸஸை நம்ம நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இன்னைக்கு வந்து பார்ட் நம்பர் டுவெண்ட்டி டூவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து விரைவில் வருகிறார். இப்போ ஸ்ரீ கிருஷ்ணரா வர்றது பிரம்ம பாபா தான் வராருன்னு தெரியும். இருந்தாலும் இந்த தெரியாத நிறையா அஞ்ஞான ஆத்மாக்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் உடனே வாரார். நம்ம பைபிளில் படிச்சிருக்கிறோம்ல, இயேசு வருகிறார், இயேசுனுடைய ரெண்டாம் வருகை வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் புத்தி சத்தில் எடுத்தாக்கி புத்தர் மறுபடியும் என்ன செய்வார், பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா கிறிஸ்டியானிட்டிலையும் இஸ்லாமிசத்திலும் தான் என்ன கிடையாது, ரீபர்த் மறுபிறவி கிடையாது. புத்திசத்தில் பௌத்தத்தில் உண்டு. சரி, அப்போ இந்து மதத்தில் வந்து பெருசாக கிருஷ்ணர் வாராருங்கிறதெல்லாம் இல்லை. சரியா? அது யுக யுகங்களுக்கு நான் அவதரிப்பேன்னு அவர் ஸ்ரீமன் நாராயணர் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னாலும் கூட அவர் யுகத்துக்கு தான் வந்துட்டு போவார், பிறக்க மாட்டாருன்னு புரிந்து வச்சிருக்கிறாங்க. மற்றபடி அவர் நான் இது டெல்லியிலலாம் பிறக்கிறதுங்கிறது நிறைய பேருக்கு வித்தியாசமான கூறு. ஒரு முறை பிறந்தார், ஏன்னா வேதங்கள் அதை எழுதியவர்களும் படித்தவர்களும் ஒரு முறை தான் எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லை, இந்த உலகத்துல அது ஒரு ரிப்பீட்டடாக நடக்கும். சரி, அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து என்ன ஆக போறாரு, மறுபடியும் வரப்போறாரு. எங்க வரப்போறாருன்னா சத்தியுகமாகிய சொர்க்கத்துக்கு தான் வரப்போறாரு. சரியா? அப்போ அவரு வர்ற அந்த இடம்தான் சொர்க்கமாக வரும். அப்போ அவரு சொர்க்கத்துக்கு வர போறாருன்னா இப்போ நம்ம இருக்கிறது என்னன்னா கலியுகத்துல இருந்துகிட்டு இருக்கோம். ஓகேவா? துன்பம் நிறைந்த முள் காடுகளாக இருக்குது இந்த உலகம். அப்போ இந்த முள் காட்டுல இருந்து தான் அவர் என்ன போறாரு, ஆஹ் பாவனமான இடத்துக்கு போறாரு. அப்போ இது பதிதம் ஆன ஒரு இடமாக இருக்கு, இது பாவனம் கிடையாது. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணருடைய கால்கள் எங்க இருக்காதுன்னா அசுத்த மண்ணுல இருக்காது, அவரு தூய்மையான இடத்துல இருப்பாரு. அதனாலதான் பாருங்க, இதுல வந்து சத்தியுக பாரதம் வைகுண்டம்னு இருக்கும். வைகுண்டம் அப்படின்னா இந்த பாரதத்துக்கு மேல இந்தியாவினுடைய உலக இந்திய படத்துக்கு மேல உலகத்துக்கு மேல அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படின்னாக்கி ஒட்டுமொத்த உலகத்துக்கு என்ன வரப்போகுது, ஸ்ரீ கிருஷ்ணருடைய ராஜ்யம் வரப்போகுதுன்னு அவருடைய சாந்தி அமைதி அனைத்துமே நிறைந்த ஒரு இடமாக அது வரும். இப்போ Sri Krishna is coming soon, அவரு சீக்கிரம் வராரு. நம்ம பாரதத்துல வராரு. யார் வரணும்னா நம்ம பிரம்ம பாபா தான் முதல்ல வருவார். சரியா? முதல்ல வந்து நமக்கு எல்லாமே தெரியும். சத்தியுகத்துல வந்து கிட்டத்தட்ட எட்டு லக்ஷ்மி நாராயணர்கள் இருப்பாங்க. திரேதா யுகத்துல பன்னெண்டு ராமர் சீதைகள் இருப்பாங்க. அப்போ சத்தியுகத்துல முதல் லட்சுமி நாராயணராக வர்றது நம்ம மம்மா பிரம்ம பாபா தான் வருவாங்க, வேற யாரும் வரமாட்டாங்க ஃபர்ஸ்ட். ஓகே, அவங்க வரும்போது நமக்கு தெரியும் முதன் முதலாக உலகத்தினுடைய ரெக்கார்டு என்ன ஆகுதுன்னா ஒன்று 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 சொல்லி வரும். ஓகேவா? அப்போ ஒன்றாவது மாதம் ஒன்றாவது தேதி ஒன்றாவது வருடம்னு சொல்லிட்டு இது ஒரு கான்செப்ட் தான். கரெக்டாக அது வருமா அப்படின்னு பார்த்தா நம்ம ஒரு பிரகாசத்துக்காக ஒரு பிரம்மாண்டத்துக்காக நம்ம அதை சொல்லிக்கிறோம், ஒரு அன்புக்காக சொல்லிக்கிறோம். சரி, அவர் இப்போ brahma பாபா எங்கே இருக்கிறாருன்னா சூட்சமதனத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. இல்லைன்னா அவர் பிறவி கூட மேபி எடுத்துருக்கலாம். இன்னொரு பத்து வருஷத்துல இந்த கலியுக மண் என்ன ஆயிரும்னா விகார பூமி அழிஞ்சிரும். சரியா? ரஷ்யா அமெரிக்காவுக்கு இடையிலே மூன்றாம் உலக போர் நடக்கும். ரஷ்யா அமெரிக்காவுக்கு இடையே சண்டைகள் நடந்து அப்போ ரஷ்யா அமெரிக்காவுக்கு இடையே சண்டைகள் நடந்து இப்போ இருக்கிற இந்த பழைய உலகத்தை வந்து நாடுகளுக்கிடையே அணுகுண்டு போட்டே அழிச்சிருவாங்க. அப்புறம் புதிய உலகம் வந்து இந்த உலகத்துல பிறக்கும். அதுதான் சத்தியலோகம்னு சொல்றோம். சரியா? அப்போ அந்த பிரகாசமான உலகத்துக்கு நம்ம brahmakumaris இயக்கத்துல இருக்கக்கூடிய டாப் டூ பர்சன் வந்து ராஜ்யம் அடைய போறாங்க. அப்போ அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் வாராரு அப்படின்னா அந்த அந்த உலகம் வந்து ரொம்ப தூய்மையான ஒரு உலகமாக இருக்கும். அதான் அதுல சொல்றாங்க பதினாறு கலைகள் நிறைந்த ஒரு உலகமாக இருக்கும். பதினாறு கலைகள். அப்போ சிக்ஸ்டீன் ஆர்ட்ஸு நான் வேணா இன்னொரு வீடியோவில் வேணா அந்த பதினாறு கலைகள் வச்சு நம்ம சொல்லிடலாம். சரியா? அப்போ அந்த பதினாறு கலைகள் நிரம்பிய ச சதோ பிரதானமான ஒரு சூழ்நிலையில அவங்க இருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பாங்க. துன்பங்கிறதே எதுவுமே கிடையாது. சரி, அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அனைத்து திவ்ய குணங்களும் நிறைந்திருக்கும். எல்லாருக்கும் எல்லாருமும் இருக்கும். சரியா? அப்போ அவர் சத்தியுகத்தின் முதல் இளவரசர் அவர் ஸ்ரீகிருஷ்ணர் ஆகிறார் அப்படின்னா அங்கே ஒன்பது லட்சம் பேருக்கு தான் அவர் என்ன செய்ய போறாரு, ராஜ்யம் செய்ய போறாரு. அங்கே எல்லாருக்கும் எல்லாமும் இருக்கும், யாருக்கும் ஏழ்மையே இருக்காது. ஏதோ தொழில் வேலைகள் செய்யணுங்கிறதுக்காக தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களே ஒழிய மற்றபடி ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில தான் எல்லாருமே இருப்பாங்க. அப்புறம் முதன்மையான தேவாத்மா ஸ்ரீகிருஷ்ணர் தான் முதன்மையான தேவாத்மா. அப்போ முதன்மையான தேவ ஆத்மா அப்படின்னா நீங்க ரொம்ப டீப்பாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரு அந்த பத்து அவதாரங்கள் தசாவதாரம் இருக்குல்ல மகாவிஷ்ணுடைய, அதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ராமருக்கு பிறகுதான் இருக்கும். ராமர் திரேதா யுக ராமர் இருக்கும், துவாபர யுக கிருஷ்ணர்னு இருக்கும். இவரு துவாபர யுகத்துல வந்தாராம். ஏன்னா நம்மளுமே துவாபர யுகத்துல தெரியும் ராதை இவங்களெல்லாம் காட்டியிருப்பாங்க. துவாபர யுகத்துல தான் நமக்கு வந்து கீதை எழுதப்பட்டிருக்கும். துவாபர யுகத்துல கீதை எழுதப்பட்டதனுடைய நோக்கம் வேறு. துவாபர யுகத்துல அப்பதான் விகாரங்கள் ஸ்டார்ட் ஆகுது, சத்தியுகம் திரேதாயுகம் முடிஞ்சு. அப்போ அந்த துவாபர யுகத்துல வந்து துன்பங்கள் அப்படியே ஸ்டார்ட் ஆகும்போது மக்கள் துன்பத்துல துடிக்கும் போது வேதங்கள் எழுதுறாங்க. அதை அவர் வியாசர் எழுதுனதாகவும் அங்க சித்தப்பா பெரியப்பா மக்களுக்குள்ள கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை நடக்கிறது போல அங்க இவரு வந்து இருந்து அந்த சண்டைகளை பிரிச்சு விடுறது போல, பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது போல ஒரு கதை சுவாரஸ்யமாக அமைஞ்சிருக்கும். ஆக்சுவலி அவர் வந்து துவாபர யுகத்துல வரல. ஆக்சுவலி துவாபர யுகத்துல கீதை மட்டும் எழுதப்பட்டுச்சு அப்படின்னா கீதை எழுதப்பட்டுச்சு, கையோட வந்து பைபிள் குரான்னு சொல்லி எல்லா வேதங்களுமே எழுதப்பட்டிருக்கும். சரியா? பௌத்தமும் அங்கிருந்து தான் வந்திருக்கும். அப்போ அப்படிப்பட்ட எல்லா வேதங்களுமே அங்கே அந்த நூறு வருட சங்கமயுகம்னு சொல்லுவோம், மகா சங்கமயுகம். அந்த நூறு வருட மகா சங்கம யுகத்திலிருந்து வர்ற அந்த டைமிங் கணக்கை தான் என்ன பண்ணுவாங்கன்னா, துன்பத்துல அதிகமாகும் போது சத்தியுகம் திரேதாயுகம் கடந்து அவங்க துவாபர யுக துன்பம் ஸ்டார்ட் ஆகிற பீரியடில் அவங்க வந்து வேதங்களாக எழுதுவாங்க. அப்போ அப்படி வேதங்களாக எழுதும்போது அது துவாபர யுகத்துல நடந்த ஒரு கதை போலவே எழுதி அடிச்சிட்டாங்க. ஓகே, எல்லாமே ஆத்மாக்கள் புத்தியில இருக்கிறது தான். மற்றபடி வியாசர்னு ஒருவர் இருந்தாரா, கிருஷ்ணர்னு ஒருவர் அந்த காலத்துல இருந்தாரான்னு இல்லை. மனிதர்கள் துன்பம் அடையும் போது ஒரு குறிப்பிட்ட மக்கள் வச்சு ஒரு வேதங்களாக கீதையை உருவாக்கியிருப்பாங்க. சரியா? மற்றபடி அவரு துவாபர யுகத்துல வரக்கூடியவர் ஸ்ரீ கிருஷ்ணர் கிடையாது. திரேதா யுகத்துல அவர் வருவாரு ராமர். அவர் வந்தாலும் கூட அவர் வந்து இந்த நூறு வருட ஞானத்துல வர்ற விஷயங்களை தான் காட்டுவாங்க. அப்போ ராமாயணத்துல வர்ற ராமர் கதை வந்து நூறு வருடத்துல இந்த என்ன இருக்கிறார்ல ராவணனை அழித்து நமக்கு வந்து அந்த ராம தர்மத்தை, ஓகேவா, ராம ராஜ்யத்தை உருவாக்குறதுக்காக இறைவன் பண்ற விஷயங்களை தான் ராமாயணத்துல காட்டியிருப்பாங்க. மற்றபடி அதே ராமாயணம் வந்து திரேதா யுகத்துல நடந்தானா இல்ல, திரேதா யுகத்துல பன்னெண்டு ராமர் சீதைகள் இருப்பாங்க. சரியா? அப்படி நிறைய விஷயங்கள் அப்படி நடந்து போகும். பார்த்தீங்கன்னா சம்பூர்ண நிர்விகாரி, அவருக்கு எதுவுமே கிடையாது, சம்பூர்ண நிர்விகாரியா இருப்பார். ஓகேவா? நிர்விகாரி அப்படின்னா விகாரங்கள் தெரியும், காமம், கோபம், பற்று, அகங்காரம், பேராசை, பயம், வெறுப்பு, பொறாமை, சோம்பல்தனம், பழிவாங்குதல் ஆகிய பத்து அசுர குணங்களும் இருக்கல. அப்படி எந்த ஒரு விகார குணங்களுமே யாருக்கும் இருக்காது, ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இருக்காது. அதான் சம்பூர்ண சதோ பிரதானமாக அந்த உலகம் இருக்கும். இந்த உலகம் அப்படியே மாறும். சரியா? அப்போ சத்தியுகம் நமக்கு பிறக்க போகுதுங்கிறத சொல்றாங்க. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் வரப்போறார். அவரு மட்டும் அந்த இடத்துக்கு போற போறாருன்னு அப்படின்னா அப்ப நம்ம இந்த வீடியோலாம் கொடுக்கறதுல எந்த ஒரு பலனும் கிடையாது. நம்மளும் அந்த அவரு கூட பிறவி எடுப்போம். அவரை போல குணங்கள் இருந்தனா நம்ம பிறவி எடுக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஒட்டி வந்துட்டோம். பிரம்மாகுமாரிகள் எல்லாருமே அவர் பிரம்ம பாபா கான்செப்டை நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். சரி, அப்ப நம்ம பிரம்ம பாபா கூட நம்ம அவரு ஒரு ராஜ்யம் அடைவாரு, அது அந்த ராஜ்யம் போலவும் நம்மளும் உட்கார்ந்துருந்து ஒரு கரையில அடுத்த போஸ்டிங்ல நமக்கு சிவபாபா நமக்கு கொடுப்பார், நம்ம அடைய போறோம். ஓகேவா? இந்த குணங்கள்ல அவர் வர்றது வந்து இப்பவும் இருக்கிறாங்கள டெல்லியில, அவர் வந்து ராஜ்யம் அடையும் போது தலையில கிரீடம் வைக்கும்போது அது அந்த டெல்லியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்ன அவ்வளோ ஹாப்பியா ஃபீல் ஆகுமா, சந்தோஷமா இருக்குமா. பூ மாலைகள் போடுறது என்ன, ஃபங்க்ஷன் பண்றது என்ன, அப்படி சுவாரஸ்யமாக அது ஒரு கோலாகல திருவிழாவாக கொண்டாடுவாங்க. இப்பவும் நிறைய இடங்கள்ல ஸ்ரீமன் நாராயணர் வந்து சொர்க்கத்துக்கு போறாருன்னு சொல்லிட்டு சொர்க்க வாசல் திறப்பு விழாலாம் நடக்குது, பார்த்திருக்கீங்க. அப்போ அந்த சொர்க்க வாசல் திறப்பு விழாக்கு அவரு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நம்ம ஏன் திறந்துகிட்டு இருக்கணும்? இல்லை, நம்மளும் அந்த புது ராஜ்யத்தை அடைய போறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் வர்றாங்கன்னு பிரம்மகுமாரிகள் நம்ம பார்க்குறோம், நம்ம பேசுறோம் அப்படின்னா நம்முடைய கூட பிறந்த பிரதர் சகோதரர் ஒருவர் அந்த இடத்துக்கு போறாரு, நம்மளும் அடுத்த போஸ்டிங்ல போகிறதாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோலாம் எஃபோர்ட் பண்ணிலாம் போறோம். அப்போ நம்ம இந்த வீடியோலாம் நம்ம brahma பாபா வச்சு புகழ்ந்து தான் இந்த வீடியோ நம்ம போட்ட மாதிரி போடுறோம், ஸ்ரீ கிருஷ்ணர் வரப்போறாருன்னு சொல்லிட்டு. அப்போ இவ்வளவு பெருமிதமாக நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா அதற்கான ஒரு எஃபோர்ட் நமக்கு இறைவன் கண்டிப்பா நமக்கு ஒரு பாக்கியம் கொடுப்பார். அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் போடுறோம். அப்போ பரிபூர்ண அகிம்சாவாதியாகவும் இருப்பார். அகிம்சா, ஓகே, இம்சைவாதியாக இருக்க மாட்டார். யாரையும் ஒரு சுடு சொல்லு கூட அவர் பேசக்கூடாதவராக இருப்பார். யாரும் அது முள் சம்பந்தமான வார்த்தைகளை பேச மாட்டார். மனம் புண்படும்படி வார்த்தைகளை அவர் பேச மாட்டார். அதான் பரிபூர்ணமான அகிம்சாவாதியாக இருப்பார். எண்ணம் சொல் செயலால யாருக்கும் துன்பமே கொடுக்காத ஒரு யுகமாக தான் எல்லாருக்கும் சத்தியலோகமாக இருக்கும். அந்த உலகத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமமாக ஆகணும், brahma பாபாவுக்கு சமமாக நம்ம ஆகணும். ஏன்னா அந்த உலகம் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த உலகத்துக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் போக போறாரு brahma பாபா. இப்போ நாமளும் அந்த யுகத்துக்கு அந்த பரிபூர்ண அந்த அகிம்சாவாதியாக நம்ம இருக்கணும். அப்போ சத்தியுகத்தினுடைய முதல் இளவரசராக இருப்பார் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து. இப்போ இன்னும் கொஞ்ச நாளையில சீக்கிரம் வரப்போறாருன்னா அப்போ சத்தியுகத்தினுடைய முதல் இளவரசராக அவர் இருக்க போறாரு. சத்தியுகத்துல தான் வரப்போறாரு. நான் ஏற்கனவே சொன்ன போல உலக விநாசங்கள் நடக்கும். அப்போ முதல்ல ஸ்ரீ கிருஷ்ணர் தான் வராரு. அப்போ நம்ம இந்து மதங்களே பாருங்க, பதினாறாயிரத்துக்கு மேலலாம் ஸ்ரீமன் நாராயணருடைய சிலைகள்லாம் இருக்கு. அதுல எட்டு நூத்தி எட்டு ஆஹ் திவ்ய தேசங்கள் சம்பந்தமான கோயில்கள் இருந்தாலும் கூட ஆயிரத்தி எட்டும் வரும். அப்போ அதுல பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு ஸ்ரீமன் நாராயணருடைய சிலைகள்லாம் இருக்கு நம்ம டோட்டல் ஓவரால் பாரதத்துல. அப்போ அந்த பதினாறாயிரத்தி நூத்தி எட்டுல பாருங்க, அவர் ஒரே ஒரு ஸ்ரீ கிருஷ்ணர் பேர் தான் அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கும். இது சிவபாபா வந்து நம்ம brahma பாபாவுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் மாதிரி, ஒரு வரம் மாதிரி தான். அவருக்கு பேரை கரெக்டா சொல்லியிருக்கிறார். முதல்ல அவர் ஸ்ரீ கிருஷ்ணருன்னு இளவரசர் பட்டம் மாதிரி கொடுப்பாங்க. மகாராஜா ஆகிறதுக்கு ராஜாவாகக்கூடிய இளவரசர் அப்படின்னு இருக்கும். ஓகே, ஒரு மகாராஜா ராஜாவினுடைய ஒரு குமாரனாக இருப்பாங்க. அங்க மம்மா வந்து ஒரு ராஜாவினுடைய குமாரியாக இருப்பாங்க. அவங்களுக்கு முடிசூட்டு விழா நடத்தும் போது ஸ்ரீமன் நாராயணர் ஸ்ரீ மகாலட்சுமின்னு அவங்களுக்கு முடிசூட்டு விழா நடத்தும். அப்போ அப்போ அந்த டைம்ல அவங்களுக்கு டோட்டலாக என்ன ஆகுது, பெயர்களே மாறுது. அப்போ இளவரசர் ஆகுறாரு அப்போ சத்தியுகத்தினுடைய முதல் இளவரசர் அவர் தான். அப்போ மரியாதை புருஷோத்தமராக இருப்பார். எல்லாருக்கும் மரியாதை, மதிப்பு, ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இப்போ நம்ம அப்படிலாம் இல்லைல்ல. ஆஹ் பணம் இருந்தால் மதிப்பு இருக்கும். ஒருத்தர்கிட்ட பணம் இருந்தால் நாலு பேர் நின்று கேட்பாங்க அவங்க சொல்றத. பணம் இல்லைன்னா நாலு பேர் சொல்றதை நீங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு கண் பார்த்து தானே ஒரு செயல்களை செய்கிறோம். ம் ஒரு கண் பார்த்தோம் ஒரு செயல்களை செய்கிறோம். இந்த இந்த நாய்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரில, கிடந்து குலைச்சிட்டு கிடக்கு பாருங்க. பச்சை குழந்தைங்க குலைக்குது. நம்ம வீடியோ பேசிக்கிட்டு இருக்கோம், வீடியோ ஃபுல்லாகவே அது குலைச்சிட்டு தான் இருக்கு குழந்தைங்க. கொஞ்ச நாள் குலைக்கும், பத்து வருஷம் குலைக்கும். அதுக்கு பிறகு நமக்கும் முடியும் போது அதுகளுக்கும் சேர்ந்து முடியும். அதுக்கு முன்னாடி எங்கேயாவது போய் நோயில கிளம்பிருமா என்னன்னு தெரியல. சரி, அப்படி அப்போ மரியாதை புருஷோத்தமராக இருப்பாரு ஸ்ரீகிருஷ்ணர். அப்போ நம்மளுக்கும் மரியாதை தெரிந்துதான் இருக்கணும். இப்பவும் நம்மளை நம்ம பிரம்மகுமாரி அவரை ஆயிருக்கும், நம்ம தெய்வ ஆத்மாவாக ஆயிருக்கிறோம். அப்போ யாரையும் என்ன பண்ணிடக்கூடாது, அவங்க கீழான தொழில் பார்க்கறாங்க, இவங்க உயர்ந்த தொழில் பார்க்கறாங்கங்கிற எண்ணமே வரக்கூடாது. பாபாவும் சொல்லியிருக்கிறாரு, பல பிறவி எடுத்தவன் கலியுகத்தில் ஏழையாக தான் இருப்பான். ஒரு பிறவி ரெண்டு பிறவி எடுக்கிறவன் இப்போ லேட்டஸ்டா கலியுகத்தில் நுழையிறவன் செல்வந்தனாக தான் இருப்பான். அப்போ இப்போ நுழையிறவனுக்கு நம்ம கொஞ்சம் ஞானத்திலேயாவது கொஞ்சம் புரிஞ்சுக்காண்டாமா? ஆஹ் அப்போ கொஞ்சம் ஞானத்தின் அடிப்படையிலேயாவது கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் காலங்களை கடத்திட்டு போங்கன்னு தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ணன் நம்ம பிரம்ம பாபா சீக்கிரம் வரப்போறாரு. புதிய உலகம் பிறக்க போகுது, கலியுகம் வந்து அழிய போகுது. இப்படிப்பட்ட வீடியோ கான்டாக்ட்லாம் உங்களுடைய தெரிஞ்ச நபர்களுக்கு கொடுக்கணும்னா கொடுங்க. உலகம் அழிய போகுது, ஸ்ரீகிருஷ்ணனுடைய ராஜ்யம் வரப்போகுது, ரஷ்யா அமெரிக்கா தான் உலகத்தை அழிக்க போறாங்கங்கிறத சொல்லுங்க. ஒரு பத்து வருஷம்தான், பத்து வருஷம்தான் உங்களுடைய வாழ்நாள் ஆயுள்னே சொல்லுங்க. ஏன்னா பாபாவே சொல்றாரு, மேல இருந்து ஹெலிகாப்டர்ல இருந்து நீங்க நோட்டீஸ் போடுங்க, உலகம் அழிய போகுதுன்னு கட் அவுட்டு ஃபிளெக்ஸி பேனர்லாம் அடிங்கன்னு சொல்றாரு. உலகம் அழிய போகுதுன்னு பேனர் அடிங்க, ஆஹ் தூக்கி கொண்டு உங்களை ஜெயிலெல்லாம் போட்டுற மாட்டாங்க, அவங்களுக்கு புரியாது, பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் பிரச்சனைகள் ஈடுபடுவாங்க, மற்றபடி உலகம் அழிய போறதை நீங்க சொல்லிடுங்க அப்படிங்கிறாரு பாபா. அப்போ இப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் தான் இந்த உலகத்துல மறுபடியும் நம்ம பாரதத்துல ஒரு குடை ஆட்சி முறை தான் வரும். ஓகே, இப்போ பல குடை ஆட்சி முறைகள் இருக்குல்ல, ஒரு குடை ஆட்சி முறை தான் வரும். ஒட்டுமொத்த பாரதம், ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஒரே ராஜ்யம், ஒரே மொழி, ஒரே இன மக்கள் தான் இருப்பாங்க. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம்னு ஒண்ணு இருக்கும். பாரத்னு பேரு கூட மாறி இருக்கும். இப்போ வட மாநிலத்துல நம்ம அப்படிதானே சொல்றோம், பாரத்னு சொல்றோம் வட மாநிலத்தை. தென் மாநிலத்துல தான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா இந்தியா இந்தியான்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஒரு நரேந்திர மோடி ஹிந்தியை கொண்டு வரவேன்னு ஒத்தகலன்னாலும் நம்ம மு க ஸ்டாலின் விட மாட்டார். சரி, அவருக்கு படிப்பறிவுலாம் கிடையாது. இங்க இருக்கிற மக்களையும் ஹிந்தி கத்துக்க முடியாத அளவுக்கு அவர் பண்ணிட்டு இருக்கிறாருல. ரீசன் காரணம் என்னன்னா, ஹிந்தி இங்க உள்ள வந்துட்டுனாக்கி பிஜேபி ஆண்டுருமா வந்து, அப்புறம் திராவிட இனமே இருக்காது, தமிழே பேசுறவன் இருக்க மாட்டானா, தமிழ்ல முதலமைச்சரெல்லாம் ஆக முடியாது. அவருக்கு ஒரு மனக்குழப்பம் ஸ்டாலினுக்கு. அப்படிதான் ஒரு சில விஷயங்கள் மக்களுக்கு நன்மை அடைய, அதாங்க, அதான் இது பல கூட ஆட்சி முறைங்கிறது. மக்களுக்கு நல்லது கிடைக்குமா, மக்கள் நல்லா இருப்பாங்களா, அதை கொண்டு வா நீ. அப்புறம் இப்போ எப்பமோ வரப்போற உன்னுடைய, ஏன்னா ஸ்டாலின்லாம் கொஞ்ச காலம் ஒரு இன்னொரு நாலஞ்சு ஆட்சி முறை தான் ஆழ்வார். அதுக்கு அதுக்கு பிறகு ஹிந்தி ஆண்டான்னா தமிழ் ஆண்டான்னா அதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செல்ஃபிஷ் கெயிண்டாக சுய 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 இது நன்மைக்காக எதையுமே பண்ணக்கூடாது. மக்களுக்காக நீங்க நல்லது செய்யணும்னு நினைங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. சரி, அப்போ இப்பவுமே சுயத்தின் அடிப்படையில பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ஆட்சி கிட்சிலாம் எந்த ஆள்லாம் போகுது, டிஎம்கேலாம் க கண்காணாத இடத்துக்கெல்லாம் போயிடும். அப்போ ம அவனுடைய எண்ணங்கள் தப்பான நோக்கங்கள் தவறாக இருக்கும்போது செயல்கள் அப்படி நடக்குது. அப்படிலாம் இல்லை, சத்தியுகம் பிரகாசமான ஒரு உலகமாக இருக்கும். இப்ப இருக்கிற துன்பங்கள்லாம் இருக்காது, பசி பட்டினி எல்லாமும் இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கி ஆ ஊனா வெட்டு குத்து கேஸுகள் தான் இருக்கு. இப்போ கலியுகம் இப்படிதான் இருக்கும். என்ன கொஞ்ச நாளையில நம்ம ஆளு ஸ்ரீகிருஷ்ணா வரப்போறாரு, பிரம்மகுமாரிகள் நம்மளும் பிறவி எடுக்க போறோம். சரி, இன்னொரு பத்தே வருடம் தான். சரியா? ஓம் சாந்தி.